Hi friends, love birds life சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட love birds அண்டு காக்கடைல் சிக்குங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதில் பதினஞ்சு பேர் இருக்குது அப்படின்னு இருக்காரு. இது பேர் வந்து முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காரு. இவர் பெருந்துறை மாவட்டத்தை சார்ந்தவர். அதனால் அவரோட நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கேஜும் சேல்ஸுக்கு தான் அப்படின்னு இருக்காரு. இந்த கேஜும் மொத்தமாக லவ் பேர்ட்ஸும் தேவைப்படுறவங்க அவர்கிட்ட மொத்தமாக விலை பேசியும் வாங்கிக்கலாம். அப்போது தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது அல்பினோ சிக்கு பத்து நாள் ஆயிருக்கு. இது ஹேண்ட் ஃபீடிங் பண்ணிகிட்ருக்கிற அப்படி. இது வந்து ஒரு பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறாரு. நாலு சிக்குங்க இருக்குது. இன்னும் இவர்கிட்ட அடுத்த வாரத்துலேருந்து சிக்குங்கெல்லாம் அவைலபிளாக இருக்குது, பொறிக்கக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னு இருக்காரு. அது மேலும் தகவலெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவர் இந்த சிக்குங்களை இன்னும் பத்து நாள் வேணாலும் வளர்த்தி பெருசாக்கி கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ மேலும் தகவலுக்கு அவரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். நிறைய சிக்கு அல்பினோவோடது காக்கடைல் சிக்குங்கள்லாம் இன்னும் ஒரு பத்து நாளில் பொறிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அதனால் அவரை காண்டாக்ட் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்குங்க. நன்றி.